நதி நீர் இன்றைக்கி எதைனாலும் உற்பத்தி பண்ணிடலாம். ஆனால் நீரை உற்பத்தி பண்ண முடியுமா? பண்ண முடியாது. அப்போது அது இயற்கையினுடைய ப்ராடக்டாக இருக்குது. அந்த தண்ணீரை நாம் சேகரிக்கிற அல்லது சேமித்து வைக்கின்ற அந்த பழக்கம் எத்தனை பேருக்கு இருக்குது, அல்லது அதை நோக்கிய சிந்தனை எத்தனை பேருக்கு இருக்குது அப்படின்லாம் நம்ம பார்த்தோம்னா அது இல்லைன்னு தான் சொல்லணும். எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? தண்ணீரை சேமித்து வைக்கிறதுக்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கைன்னு சொன்னால் வீட்டில் உள்ள மழை தண்ணீரை சேமித்து வைக்கிறதுக்கு தான் நீங்கள் இது வரைக்கும் கேள்விப்பட்டிருப்பீங்க, அப்படி தானே சொன்னீங்க, பார்த்துருப்பீங்க. ஆனால் தண்ணீர் எப்படி உருவாகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இயற்கையில் உருவாகுது. அது உங்களுக்கு நல்லாவே தெரியும், சரிதானா? எப்படி உருவாகுது? மேகங்களில் கடல் நீர் வந்து ஆவியாகி அப்படியே அது மேகத்தில் ட்ராவல் பண்ணி அப்படியே எங்கே போகுது? நேரு எங்கே போகுது? மலை மேலே இருக்கிற அந்த பசும் புல் வெளிகளில் தவழ்ந்து அது அப்படியே குளிர்ந்து நீராக திரும்பவும் ஆறு வழியாக தன் பயணத்தை நோக்கி என்ன செய்யுது? கடலை நோக்கி வருது. அது பாட்டுக்கு ஒரு ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்போ இயற்கையில் கிடைக்கக்கூடிய அந்த நீரை நாம் வந்து சேமித்து வைக்கணும். அதற்கான கட்டமைப்பு இப்போதைக்கு சிந்தனைகள் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அப்போது அதை சேர்த்து வைப்பதற்கு நாம் வந்து என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கலாம் அப்படின்னா, அரசாங்கம் பல திட்டங்களை வச்சுருக்கும். ஆனாலும் அது போதுமானதாக இருக்கா அப்படின்னா அது இல்லைன்னு தான் சொல்லணும். அப்போது அதை எடுப்பதற்கு மக்களுடைய ஒத்துழைப்போடு, விவசாயிகளுடைய ஒத்துழைப்போடு, குறிப்பாக மாணவர்களுடைய ஒத்துழைப்போடு, மாணவர்களுடைய பங்களிப்பு அல்லது விவசாயிகளுடைய பங்களிப்பு அல்லது பொதுமக்களினுடைய பங்களிப்பு எதுவும் இல்லாத நிலையில் எந்த ஒரு திட்டமும் வெற்றி பெறுவதற்கு கடினம். அதை பலவந்தப்படுத்தி அதை செய்து முடித்தாலும் கூட அதனுடைய பயன் என்பது ரொம்ப குறைவாகத்தான் இருக்கும். அப்போது மாணவர்கள் அதை கையில் எடுக்கிற பொழுது, அந்த சிந்தனையை பரவலாக்கம் செய்கிற போது அது வந்து என்ன செய்யும்னா ஏராளமான பயன்களை தரும். இப்போது தாமிரபரணி ஆற்றில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் உபரி நீர் அல்லது குளங்களில் சேமித்து வைக்கப்பட்ட தண்ணீரை போல பல மடங்கு தண்ணீர், 10 டிஎம்சி தண்ணீர்னா அந்த அளவு சொல்லுவாங்க, 10 அல்லது 12 டிஎம்சி தண்ணீர் வந்து என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா வீணாக போகுது. ஒவ்வொரு வருடமும் நவம்பர் டிசம்பர் மாதங்களில் இயற்கை நமக்கு கொடுக்கின்ற கொடையாக இருக்கின்ற தண்ணீர், நம்மால் உற்பத்தி பண்ண முடியாத தண்ணீர். நீங்கள் எதை வேணாலும் உற்பத்தி பண்ணிடலாம் இல்லையா? எதை வேண்டுமானாலும் மனிதன் இப்போ என்ன செய்யலாம், ஏன்னா அவ்வளவு தொழில்நுட்பங்கள் வந்துடுச்சு. ஆனாலும் கூட இந்த மாதிரியான தண்ணீரை சேமித்து வைக்கின்ற ஒரு பழக்கம் வந்து அதுக்கான சிந்தனைகள் வந்து இல்லாமல் இருக்குது. இப்போ உங்ககிட்ட பேசுகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், உங்களால் மட்டும்தான் அந்த சிந்தனையை வந்து என்ன செய்ய முடியும், வளர்த்து எடுத்து வெளியில் கொண்டு வர முடியும். இது ஒரு நாளையில் நடக்கிற கதைகள் அல்ல, சரியா? இது பல நாட்கள் திட்டமிட்டு பலருடைய சிந்தனைக்கு ஆட்பட்டு பலருடைய ஒத்துழைப்போடு சிறுதுரும்பும் பல்குத்த உதவுங்கிற மாதிரி எல்லாருடைய ஒத்துழைப்பும் இருந்தால் மட்டும்தான் ஓரிடத்தில் நீண்ட காலத்தில் ஒரு குளங்களிலோ அல்லது ஆறுகளிலோ அந்த தண்ணீரை சேமித்து வைக்க முடியும். இப்போ அதற்கான ஒரு முயற்சியை விவசாயிகள் தொடங்கி இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த பேய்க்குளம் நிலச்சுவான்தார்கள் சங்கம்னு ஒரு விவசாய சங்கம் ஒன்று இருக்குது. அந்த சங்கத்தின் மூலமாக இந்த முயற்சியை இப்போ முன்னெடுக்க இருக்கிறார்கள். அரசனுடைய ஒத்துழைப்போடு, அவர்களோட அனுமதியோடு, ஒரு உண்மையாக நேர்மையாக இந்த பணியை செய்வதற்கு அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள். இது நீண்ட நாள் பணி என்பதனால் ஒரு 30 நாட்கள் மட்டும் ஒரு ட்ரையலுக்காக, ஒரு டெமோவுக்காக, ஒரு மாதிரிக்காக அதை செய்வதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். அந்த காலகட்டத்தில் இந்த சம்மர் லீவில் இருக்கக்கூடிய அங்கே அந்த எந்த விவசாயிகளுக்கும் தொல்லை இல்லாத அளவுக்கு, தொந்தரவு இல்லாத வகையிலே அதை அவர்கள் திட்டமிடுகிறார்கள். அதற்கு மாணவர்களாகிய உங்களுடைய ஒத்துழைப்பு அவர்களுக்கு தேவைப்படுகிறது. மாணவர்களாகிய உங்களுடைய ஒத்துழைப்பு அவர்களுக்கு நிறைய தேவைப்படுகிறது. அப்போது அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் என்ன செய்யணும்? கைகோர்த்து உதவி செய்வதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் பொதுவாகவே மாணவர்களுடைய பவர் அவங்களுக்கே தெரியாது. யானைக்கு தெரியுமா அதனுடைய பலம் என்னன்னு? தெரியாது. அதுவும் நம்மளை மாதிரி ஒரு ஜீவராசி மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஆனால் நம்மளுடைய ஸ்ட்ரென்த்துக்கும் யானையினுடைய ஸ்ட்ரென்த்துக்கும் எவ்வளோ வேறுபாடு இருக்குது? மலையளவு வேறுபாடு இருக்குது. அந்த மாதிரி உங்களுடைய பவர் உங்களுக்கே தெரியாமல் உங்களுக்குள்ளே இருக்குது. ஆனால் நீங்கள், நான் இப்போ எத்தனையோ மாணவர்கள் உங்கள் கல்லூரியில் இருந்தாலும் இந்த 30 பேரை மட்டும்தான் நாங்கள் இங்கே பார்க்குறோம். அதனால் இந்த 30 பேருக்கும் நாங்கள் உங்களுக்கு தலைவணங்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் இந்த மாதிரியான மாணவர்கள் இப்போ இத்தனை பேர் இருந்தும் நீங்கள் என்எஸ்எஸ்ஸில் இருக்கிற மாணவர்கள் மட்டும்தான் இந்த சமூக சிந்தனையோடு இருக்கக்கூடிய மாணவர்களாக இருப்பார்கள். இது போன்ற ஒரு பொதுநல தொண்டில் ஈடுபடக்கூடிய மாணவர்களால் மட்டும்தான் இந்த நாட்டை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான சிந்தனை ஓட்டம் உள்ளவர்களாக இருப்பார்கள். அந்த வகையிலே உங்களை ஒவ்வொருவரையும் நான் வந்து பாராட்டுவதற்கும் வாழ்த்துவதற்கும் கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் பல சிந்தனைகள் இருக்கலாம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு துறைகள் அமையலாம். அந்த துறை சார்ந்து நீங்கள் வந்து உங்களுடைய எண்ணங்களை வளப்படுத்தி கொள்ளலாம், இருக்குது, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனாலும் கூட இந்த சமூகம் என்று சொல்லி பார்க்கிற பொழுது பல்வேறு கூறுகள் அதில் அடங்கி இருந்தாலும் பிரதான கூறாக அல்லது முக்கியமான காரணியாக இருப்பது நீர் சேமிப்பு. அதற்காகவே ஒரு இயக்கம் தொடங்கப்பட்டு அந்த இயக்கத்தின் மாணவர்களாகிய உங்களிடம் ஒத்துழைப்பை எதிர்பார்த்து நிற்கிறது. அப்போ அதற்கு நீங்கள் ஒத்துழைப்பது அப்படிங்கிற என்ன ஒத்துழைக்கிறது? ஒரு நன்கொடை கொடுப்பதா அல்லது வேறு ஏதாவது பணிகள் செய்வதா அப்படின்னா அது அவரவர்களுடைய தகுதிக்கு ஏற்ப என்னால் உடல் உழைப்பு கொடுக்க முடியும் என்றால் உடல் உழைப்பு, அல்லது ஒரு சின்ன அது தொடர்பான ஒரு பிரசுரங்கள் நோட்டீஸ் கொடுப்பது என்று சொன்னாலும் கூட அது ஒரு ரெண்டு மக்களுக்கு கொண்டு போய் சேர்றது, இல்லை அவர்கள் கொடுக்கிற ஒரு பொருளை கொண்டு வந்து சேர்ப்பது, இது போன்று அடிப்படை பணிகளில் ஏதோ ஒரு சில விஷயங்களை எறும்புகளைப் போல சின்ன சின்ன விஷயங்களை செய்து கொடுத்தால் கூட அது மிகப்பெரிய தொண்டாகத்தான் பார்க்கப்படும், கருதப்படும். அந்த வகையில் அப்படி ஒரு சூழ்நிலை வருகிற போது உங்களை தேடி மக்கள் வருவார்கள், விவசாயிகள் வருவார்கள். ஏன்னா இன்றைக்கி நமக்கு என்னெல்லாம் அவசிய அத்தியாவசிய தேவைன்னு சொல்லி பார்த்தா என்னெல்லாம் வேணும்? உணவு, உடை, உறைவிடம். சரியா? அதில் உணவு தான் முதல்ல இருக்குது. நீங்கள் வீடு இல்லாமல் கூட ஒரு மரத்துக்கடியில் படுத்து எந்திரிச்சிடலாம். ஆனால் ஒரு நேரம் சாப்பாடு இல்லாமல், ஒரு நாள் சாப்பாடு இல்லாமல் இருக்க முடியாது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இன்றைக்கி இருக்கக்கூடிய மக்கள் தொகைக்கு ஏற்ப உணவை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் ஆரோக்கியமான உணவு கொடுக்குறோமான்னா இல்லை. அப்போ அதற்கு என்ன காரணம்? அப்போ இயற்கையில் கிடைக்கக்கூடிய பொருட்களை நாம் வீணாக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அதை சேமித்து வைப்பதற்கான முன்னெடுப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் உங்களுடைய பங்களிப்பை நீங்கள் நேரம் வருகிற பொழுது நீங்கள் அதில் செலுத்த வேண்டும் என்று உங்களை நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இத்துடன் வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். தொடர்ந்து நமது இந்த நிறுவனத்தினுடைய <clears throat> சைலோஸ் யூஎஸ் நிறுவனத்தினுடைய அவங்க ஒரு இன்டர்நேஷ்னல் கம்பெனிலேருந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து இங்கே ஒரு இந்த சிப்காட்டில் வந்து ஒரு கம்பெனி நிறுவனம் இருக்குது. அவங்க இந்த சவுக்கு அல்லது தைல மரம் இது போன்ற மரங்கள் வந்து நிறைய தேவைப்படுது. இந்த இவங்க கார்ட்போர்ட், இந்த போர்டு அட்டையெல்லாம் அடிப்பாங்கல்ல, அந்த நிறுவனம் அவங்களுக்கு நிறைய அந்த கம்புகளெல்லாம் தேவைப்படுது. அதை மானியத்தில் கொடுக்கப்பட்டு அவங்களே வந்து என்ன செய்கிறாங்க, அதை கொள்முதல் செய்கிறாங்க. அந்த நிறுவனத்திலேருந்து வந்திருக்கிறாங்க. அவங்களையும் வருக வருகன்னு வரவேற்று அவர்கள் உங்ககிட்ட பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன், கேட்டுக்கொள்கிறேன்.